ஆமா.
ஆமா, வாங்க மாமா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் மாமா.
அப்புறம் வீடியோ எல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
சூப்பரா. உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு அப்படின்னா ஞாபகம் இல்லையா? நானே எனக்கே நிறைய ஆயிருக்கா.
அது அப்படியா? ஆ, சரி சரி. இந்த அப்படியே live போட்டு வர்றேன். வர்றேன் அம்மா, அப்படியே போட்டுறோம் போட்டுறேன். பூரா காலங்கண்டு அது இதுன்னு பூராமே வந்திருக்கு. இளங்கண்டு மாடு எல்லாமே வந்து இருக்கு.
அப்படியா?
நல்லா கிடையாது. குட்டாரகம் இந்த மாதிரி இருக்கு. இது ரெண்டுமே நல்லா இடுப்புட்டே இருக்கு. இந்த முட்டே இருக்கு பாருங்க. லைன் liveல வாங்க. ஜல்லிக்கட்டு மாடு இந்த வட்டம் மாடு எல்லாம் நிறைய வந்திருக்கு. நான் வந்து விலைவாசி பூராமே பார்த்தேன் இந்த வாரத்துல. நல்லா சொல்லுன்னு இருக்காங்க விலைகள் பூராமே.
அந்த மாதிரி வித்தாச்சு. நீங்க கொண்டாந்து என்னத்த அந்த விலைக்கே ஒரு
liveல பூரா வாங்க.
உள்ள போய் பார்த்து வருவோம் வாங்க.
பூரா கொஞ்சம் வதியா இருக்கனால போக முடியல உள்ள, ரொம்ப இதா இருக்கு.
அப்புறம் இளங்கண்டு மாடு இது இது நிறைய வருது. அதெல்லாம் நல்லா பையாம்பு இருக்கு பாருங்க. இந்த மாடு என்ன விலை சொல்லியிருக்க? இந்த மாடு சவுடு சவுடா? பால் எவ்வளவு இருக்கு? பால் எவ்வளவு இருக்கு? 22 ரூபா சொல்றாங்க. நல்ல பையன் அந்த மாடு கட்டகாய மாடு.
14.
பாப்பீங்களா? சரி சரி சரி. அப்புறம் live ஓடிக்கிட்டு இருக்கு. live.
ஏய்,
நல்லா இருக்கீங்களா?
அடுத்த மாடு எடுத்துக்கிட்டு அவர் வந்து இது பண்றாரு.
மாடு முடிஞ்சு வித்தாச்சா? சரி.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். பாட்டியா எல்லாம் தாயுது ஆட்டம் காமிக்கிறா.
அந்த அங்க ஒரு மரக்கண்டு கிடக்கு பாருங்க, நல்ல மரம் கிடந்துச்சு. இந்த அந்த போஸ்ட்ல கட்டி கிடக்கு, அதை போய் பாருங்க. அது நல்லா பச்சை கிடையாது கண்டு தானே, அதை போய் பாருங்க. நல்லா நாட்டு மாடுகள் புறாமே, புறாமே நாட்டு மாடுகள் நிறைய வந்துருக்கு. நல்லா தலை செட்டா இருக்கு பாருங்க மாடுலாம். இப்படியே அப்படியே போவோம். அந்த காளாங்கண்டு விற்கிற பக்கம் போவோம், போயிட்டு எடுத்துட்டு வர்றோம். இல்ல போக முடியல, சகதி ஓவரா இருக்கு. நைட்டு மழை பெஞ்சனால ஃபுல்லா தான் இருக்கு. ரெண்டு காளாங்கண்டு. என்ன ரெண்டு கொடுத்தாச்சா? என்ன கொடுக்கலையா? என்ன விலை சொன்னீங்க? விலை என்ன விலை சொன்னீங்க?
ரெண்டு 18,000.
18 ரூபா சொல்றாங்களா? 9 ரூபா கரையத்துல சொல்றாங்க.
சரி, 14.
சரி 15.
ஆமா, live ல வருவீங்க. உங்களுக்கு பின்னாடி வண்டி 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 பின்னாடி வாங்க. இந்த மேல ஒரு ரெண்டு கண்டு கிடக்கு பாருங்க.
வாங்கியாச்சானே இது? கேட்டுக்கிட்டேன்.
என்ன விலை சொல்லிருக்கு? என்ன விலை சொல்றீங்க?
55,000.
ரெண்டுமா? ரெண்டு 55 ரூபா சொல்றாங்களா இந்த காலங்கண்டு ரெண்டு. ரெண்டு கிடக்கு நல்லா பாச்சு பாய். ஏ எடுத்துட்டு வர்றேன்.
அவன் மேல ஏறது.
ஆமா, வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
ஒரு வண்டி வாசி கொண்டு வந்து நிப்பாட்டினேன். காலையில இருந்து நல்ல மாடு வந்துருந்துச்சு. இந்த எல்லாத்தையும் ஒரு மரக்கண்டு கிடந்துச்சு, கொடுத்துட்டாங்க. அவளை நல்லா பாய்ச்ச. இந்த அந்த கடையில நினைக்கிறேன்.
இங்க என்னத்தான் இருக்கு? நீங்க செல்லுக்கு ஆள விடாதீங்க.
மாடு பூரா பாருங்க. கொம்படி பத்தலமா காலங்க நல்லா கண்டு கொம்படி பத்தல. ஆஹா,
ஏய் இதுல ஓட்டு போடுப்பா. இதுல எட்டுக்கப்பா. ஏய்
மாட்டு மாடு சண்டை விடுது. அதனால
அவன் செத்து போன அந்த
மரக்கண்டு நல்லா கண்டு காலங்கண்டு சூப்பரா வரும். என்ன கண்டு நல்லா மாடாகும்போது நல்லா மரம் வரைக்கும். என்ன அது காலங்கண்டை போட்டு படா படிச்சாங்க.
லைக் பண்ணுங்க, கருத்துக்களை சொல்லுங்க. எதுவுமே சொல்லாம இருக்கீங்க. அடுத்தடுத்த லைன்ல வந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். live போடுறேன், வார வாரம் live போட்டு போட்டுட்டே இருக்கேன். இந்த இதான் குட்டை, அது நல்லா பருவட்டிருக்காங்க அந்த மாடு. இதெல்லாம் நல்லா பாய்ச்ச ரொம்ப டேப் அடிச்சிருக்காங்க பாருங்க. போலாம் போலாம், சும்மா போங்க. இதெல்லாம் ரெட்டை வெதர் பாருங்க இந்த காளைக்கு வெதர் நல்லா இருக்கும். லைவ்ல வாங்க புறாகிறேன். சூப்பர் சூப்பர் காளைகள் வந்துருக்கு பாருங்க. இந்த அங்க கிடக்கிறது, இந்த இங்கிட்டு ஒரு 3 காளை அடக்கு. இதெல்லாம் நல்லா பாய்ச்ச ரொம்பலாம் நல்லா இருக்கும். சுத்தி எல்லாம் சூப்பராக இருக்கு மாடு. மரக்காலை, இந்த மரக்காலை வந்து 47 ரூபாய்க்கு 8 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. 50 ரூபா சொல்லி 48. அந்த மாட்டுக்கு பாருங்க, காரி மாடு. இந்த மாடை வந்து 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா உடலுக்கு நல்லா சரியான காணா. விலை கொஞ்சம் இதாக தான் இருக்கு இந்த வாரத்தில். லைவ்ப்பா.
இதெல்லாம் நல்லா மாடு பாருங்க, நல்லா பருவத்து நல்லா இருந்துச்சு. தலை சட்டை இதெல்லாம் நல்லா மரக்கண்டு சூப்பர் கண்டு. கொம்பு தான் கொஞ்சம் லேசா பின்னாடி போகுது. இந்த அங்கிட்டு ஒரு காலாண்டு கிடக்கு பாருங்க, நல்லா கண்டு, நல்லா நேரம். உள்ள போவோம். அடுத்து இருங்க, ஏறிக்கிறேன். வா. ஒத்த கவர்ல எங்க அக்கா, நான் தெரியாம தான் ஏறி. இந்த இதெல்லாம் பாருங்க, நல்லா கொம்படி நல்லா இருக்கு, அழகா இருக்கு, முக லட்சணம். வாங்க வாங்க, போயிட்டு வந்துட்டீங்களா? ஆ, வயசு கோயில் காலை கொடுக்க மாட்டாங்களே, கோயில் காலை கொடுக்க மாட்டாங்களே. இல்லைன்னா ஏதாவது ஏலம் கீழம் விட்டுருப்பாங்க, ஏலம் விட்டுருப்பாங்க அந்த மாதிரி ஏதாவது.
வாடி மாடு வளர்ப்பு மாடு கை
அப்படியா?
அந்த பசுமாடு பக்கத்துல நடக்கல அங்கே அதானே?
எது?
பெரிய கொம்போடு இருக்கு பாருங்க.
அதே அதே இல்ல.
கோயிலுக்காலம்
சும்மா சொல்லுவாங்க எனக்கு தேவை. அங்கிட்டு வந்தா அந்த அந்த காலையை பார்த்தா வாடியில் அப்படி விளாண்டுச்சு இப்படி விளாண்டுச்சு நேரம் கேட்டுக்கிருக்காங்கன்ட்டு அப்படியே ரூட்டை விட்டுருந்தாங்க. அப்படியே ரூட்டை விட்டுப்பாங்க.
நம்ம ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன்ல தானே அது
ஆ கேடி.
கேடி
இதெல்லாம் வாடி கொண்டு போய் நம்ம வாக்கணும்னா வெறுபாடுதான். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அங்கிட்டு போற.
பார்க்கவே சரிதான். என்ன வெளியே வந்து
ஆமா, அதான் அதான் கவரு சட்டுன்னு வந்துடும். இதாங்க அப்படியே போய் வரும்.
என்ன கிடையாது பசுவா? இந்த பெரியவம்பா, பெரியவம்பா. அது கிடையாதுலாம் கிடையாது. அது பசு வயசு கும்போட்டம் கண்டு நல்லா இருக்கும். பூரா பாயா வருது. என்ன தலையாட்டுது. சரி, live இதோட முடிச்சுக்கிடுவோம்.